வணக்கம். வேப்ப மரம் அப்படிங்கிறத ஒரு மரமா மட்டுமே நாம பார்க்கறது இல்லை. கிட்டத்தட்ட அம்பாளுடைய ஒரு அம்சமா, அம்மனுடைய ஒரு வடிவமா, சக்தியினுடைய இன்னொரு சக்தியினுடைய பிம்பமா தான் நாம வேப்ப மரத்தை பார்க்கறோம். இன்னைக்கு மறைமலை நகருங்கிற பகுதியில, திருக்கச்சூர் அப்படிங்கிற பகுதியில, எம்ஜி தியாகராஜபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரிடப்படாத ஒரு பகுதியில நான் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கிரவுண்டு இடம் வாங்கி 4 வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, இதனுடைய இந்த இடத்த பிடிச்சி போனதுக்கான காரணமே ஒரு வேப்ப மரம் தான். ஒரு புளிய மரத்தின் கதை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயமோ, இங்கே வேப்ப மரம்ங்கிறது நம்மளோட இரண்டரை கலந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. நான் சென்னைக்கு 2007ல, அதற்கு முன்னாடி குருநாதர் பாலகுமாரன் சார்ட்ட வேலைக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி 2004ல திருமணமாகி 2007ல ஒரே வருஷத்துல தினபூமியில வேலை பார்த்தேன், அப்புறம் தினகரன்ல வேலை பார்த்தேன், அப்புறம் சென்னையில தினமலர்ல வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் விகடனில் வேலை பார்த்தேன். இந்த காலகட்டங்களில் சென்னையில் தினமலரில் என் கூட வேலை பார்க்குற ஒரு நண்பரோட சேர்ந்து வடசென்னை பகுதியில் நான் வீடு பார்க்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளாரையே வேப்ப மரம் இருந்தது. அந்த வீடை தான் எனக்கு காமிச்சாங்க. அந்த வீடை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு வரல, அந்த வீட்டில் குடியிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எனக்குள்ளார இருந்தது. ஏன் இப்போ வேப்ப மரம் பற்றி இவ்வளவு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாக்க, வேம்பு அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக ஒரு மரமாக மட்டுமே பார்க்கறது இல்ல, அதை ஒரு தெய்வ சக்தியாக, தெய்வ சாநித்தியம் குடிகொண்டிருக்கிற இடமா நாம் பார்க்குறோம். இங்கே நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிற வேப்ப மரம் இப்போ தார் சாலை போடுவதற்காக அது முழுவதுமாக அகற்றப்பட்டு விட்டது. அந்த வேப்ப மரம் இருந்த இடத்துல இங்கே தான் இருந்துச்சா அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அப்படி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் என்னுடைய வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தினுடைய வாழ்க்கையில் எங்கள் நெருங்கிய தோழியாக இருக்கிற ரமா, வடுவூர், மன்னார்குடி வடுவூர் கோதண்டராமர் கோவில் இருக்க அந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் அவள் வீடு. ஆனால் இப்போ அவள் தலைநகரம் டெல்லியில் இருக்கா. அந்த ரமா வந்து முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தா, ஏ இந்த வீடியோவெல்லாம் எனக்கு கொடு முதல்ல அப்படின்னு அவள்கிட்ட சத்தம் போட்டு இப்போ அந்த வீடியோவையும் வாங்கியிருக்கேன். அந்த வீடியோவையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். வேப்ப மரத்தை நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நினைவு வரக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கும். அதில் இந்த விஷயமும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த ரமா வந்து பதிவிட்டிருக்கிறத தான் நான் அப்படியே வாசிக்கிறேன்.
ஒரு வேப்ப மரத்தோட கதை. சற்றே பெரிய பதிவு, முடிஞ்சவர்கள் வாசிக்கவும் அப்படின்னு முகநூலில் போட்டிருக்காவ. கண்டிப்பாக ஒரு வேப்ப மரம்னு சொல்லும் போதே யாருக்கு தான் அதை அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு நினைக்க தோணும். இன்னும் ஒன்று, அவ ரொம்ப ரைமிங்காக பிரமாதமாக எழுதக்கூடிய வரமா, அதனால யாரும் அதை புறந்தள்ளிட முடியாது. வடுவூர் வடக்கு தெருவில் எங்கள் வீடு கிட்டத்தட்ட 100 வருஷத்து வீடு. 2 வாசல் திண்ணைகள், ரேழி, கூடம், தாழ்வாரம், பெரிய முற்றம், கிணறு, அந்த கால கோட்டை எடுப்பு கிச்சன், பெரிய கொல்லை அப்படின்னு இருக்கும். வீட்டு வாசலுக்கு நேராக கொல்லை கதவுக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் பெருசாக இருக்கும். பெரிய கிளைகளோடு வசந்த காலத்துல வேப்பம்பூ வாசனை, காற்று அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும். அடிக்கடி கரண்ட் ஆகும் சமயங்கள்ல இரவில் நிலவு வெளிச்சத்துல பெரிய முற்றத்துல எல்லாரும் உட்காந்துருப்போம். அந்த இரவுல நிலவு வெளிச்சத்துல அந்த மரம் ஒரு பெரிய பாதுகாப்பு அரண் போல எங்களுக்கு தோணும். முற்றத்துல காற்றுக்கும் பஞ்சம் இருக்காது. அந்த மரத்துல அம்மன் இருக்கிறதாகவும் வீட்டோட காவல் தெய்வமாவே அது இருக்குதுன்னு நிறைய பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. அதனால தை ஆடி அப்படிங்கிற செவ்வாய்க்கிழமைகள்ல வெள்ளிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு நாள்ல ஒரு பொங்கலிட்டு அந்த மரத்துக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து பூஜைகள் செய்வோம். அந்த மரத்தை வாங்கி வெட்டி எடுக்கிறதுக்கு எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் அதை வாங்க முடியல. 1977வது வருஷத்திலிருந்து 1992வது வருஷத்து வரைக்கும் நாங்க அதே வீட்டில் வாடகைக்கு இருந்த சமயத்துல ஏதோ தடை வந்து விட்டுடுவாங்க, அதன் பிறகு வந்து மணங்கிட்டும் போயிருக்காங்க. அப்படி மரத்தை வாங்க முயற்சி பண்ணினவங்களே இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. 1992வது வருஷத்துக்கு அப்புறம் அப்பாவே அந்த வீட்டை வாங்கினார். நாங்கள் எல்லாரும் கல்யாணமாகி போன பிற்பாடும் கூட அம்மா, பாட்டி, அத்தை அப்படின்னு இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வந்தாங்க. 2018 என்னோட தங்க, அதாவது ரமா சொல்றா, என்னோட தங்கச்சி ராதா, ராதாவோட கணவர் முரளி ஒரு அம்மன் முகம் வாங்கிட்டு வந்து அதில் பாவாடையெல்லாம் சேர்த்து கட்டி மரத்தில் கட்டி வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. சரியா மரத்தில் சரட்டில் அம்மன் முகத்தை கோர்த்து கட்டுற சமயத்தில் வாசல்ல பூக்காரம்மா பூ கொண்டு வந்தாங்களாம். எங்கோ வேட்டு சத்தம் கேட்டுச்சாம். கோயில் பிரசாதம் கேசரி அப்படின்தாங்க அப்படின்னு சொல்லி யாரோ கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். பாருங்க, அந்த வேப்ப மரத்துல ஒரு அம்மன் முகம் வைத்து ஒரு மஞ்சள் சரடு கட்டப்பட்ட முகம் வச்சிருக்கிற அந்த சமயத்துல வாசல்ல பூக்காரம்மா வந்து நிக்கிறாங்க. யாரோ எங்கேயோ ஒருத்தங்க வேட்டு சத்தம் போடுறாங்க. இந்தாங்க கேசரி இன்னைக்கு ராமர் கோவில்ல பிரசாதம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ கருடன் வட்டமிட்டுச்சு. இதெல்லாம் ஏக சமயத்துல ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளார அப்படி நடந்துச்சு. கூட இருந்தவங்க எல்லாருமே இதை கவனிச்சாங்க.
இது எப்படி, இது எப்படி அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அது ஆச்சரியமா இருந்துச்சு. அம்மன் முகம் வர்றதுக்கு முன்னாடி மரத்துல மஞ்சள் குங்குமம் பூசி பூஜை பண்ணிட்டு தான் இருந்தோம். தினசரி சாயந்தரத்துல கொல்லை கதவை சாத்துறதுக்கு முன்னாடி அந்த அம்மன் கன்னத்துல எங்க அத்தை வருடி ஒரு முத்தம் கொடுத்துட்டு, தனியா இருக்கியே, உன்னை இங்கே விட்டுட்டு நாங்க மட்டும் உள்ள போகிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு எங்க அத்தை சொல்லிட்டு போவாங்க. அந்த மரத்துக்கிட்ட பேசிட்டு போவாங்க. இப்படி இருக்க கஜா புயல் வந்துச்சுல்ல, அந்த கஜா புயல்ல அந்த மரம் வீட்டுல கொல்லை சுவத்தின் மீது சாஞ்சிருச்சு. வீட்டுக்கு எந்த சேதாரமும் இல்லை. அதே போல புயலுக்கு முதல் நாள் இரவு எதிர் வீட்டு ரங்கண்ணா மனைவி அத்தையையும் அப்பாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ரொம்ப பழைய காலத்து வீடு எங்களுது, வயசானவங்க வேற, அதனால தனியா இருக்க வேணாமேன்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அவ்வளவு பெரிய மரம் யாரோ சாட்சி நிக்க வச்சது போல சுவத்துல மேல் தகரத்துல அப்படியே ஓட்டுல அப்படியே சாஞ்சி கிடந்தது. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் தங்க பிரியாவோட கனவுல வேப்ப மரத்தின் கீழே ஒரு குழந்தை எனக்கு கல்கண்டு கொடு, எனக்கு கல்கண்டு கொடு அப்படின்னு கேட்டதா ஒரு கனவு வந்துதான். அவ உள்ள வரும்போது அந்த குழந்தையும் உள்ளேயே வந்து தாழ்வாரத்துல படுத்துக்கிச்சாம். அப்பா எப்பவுமே கல்கண்டு நைவேத்தியம் பண்ணுவாருங்கிறத இங்க நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ரமா சொல்றா. இந்த புயல் வரத்துக்கு முன்னாடி மரத்துல இருந்த அம்மன் உள்ள வந்துட்டதா காட்டியிருக்கிறா, அதான் அப்படி வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதோட மட்டும் இல்லை, நம்ம மனித மனம் வேப்ப மரத்தம்மன் மரம் சாஞ்சிடுத்தே என்ன நடக்குமோ, இது கெட்ட சகுனமோன்னெல்லாம் பயப்படும் இல்லையா, அதுக்காகவே முன்கூட்டி நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டியிருக்கிறதாகவும் சில பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மரமில்லாத கொள்ளை பிடிக்கவே இல்லை, வெறிச்சுன்னு இருந்தது. அதன் பெரிய வேர் பகுதி மட்டும் கொஞ்சம் அங்கேயே வச்சிருக்கிறோம். அந்த அம்மன் முகத்தை பூஜை மாடத்துல கிச்சன்ல அப்பா கொண்டு வந்து வச்சு ஒரு மரக்கிளை துண்டையும் வச்சு பூஜை செஞ்சுட்டே இருந்தார் அப்பா. நான், ராதா, பிரியா அப்படின்ற சகோதரிகள் 3 பேருமே ஒவ்வொரு அம்மன் முகமா வாங்கிட்டு வந்து அதை எங்க வீட்டு வேப்ப மர அம்மனாவே பாவிச்சு இன்னைக்கு வர பூஜை பண்ணிட்டே வரோம். கொள்ளையை சமன்படுத்தி மரக்கிளைகளை எல்லாம் அப்புறப்படுத்தின பின்னாடி நாங்களா எதுவுமே வைக்கல. அந்த கொள்ளை அதே கொள்ளையில பழைய மரத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு வேப்பஞ்செடி வந்துருந்துச்சு. ரொம்ப நாள் அந்த செடி வந்தது கூட நாங்க கவனிக்கல. இப்ப அது கொஞ்சம் வளர்ந்துருந்தா இந்த வருடம் ஊருக்கு போன சமயம் பூ வச்சு பொட்டு வச்சு விளக்கேத்தி வழிபட்டோம். பூஜை அறைய மாடத்துல அம்மனை சேவிக்கிற போதுதான் சட்டுன்னு ஒரு பொறி ஒரு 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 எண்ணம் தோணுச்சு. அப்பா கிச்சன்ல பூஜை மாடத்துல எந்த இடத்துல அந்த அம்மன் முகமும் துண்டு கிளையும் வச்சிருந்தாங்களோ அதுக்கு நேர் பின்புறம் நூல் பிடிச்சார் போல இந்த புதிய வேப்பஞ்செடி வந்திருக்கு.
வேற எங்க வேணும்னாலும் வந்திருக்கலாமே, நாங்களே செடி வைக்கவும் இல்லை, எங்க நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துறது போல இருந்துச்சு. இதை என்னன்னு சொல்றது, நம்புறவங்களுக்கு தெய்வம் தான் தான் அப்படின்னு காட்டி கொடுக்கும். இதை புரிய வைக்கவும் முடியாது. இதுல என்ன இருக்கு, செடி எப்படி வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் முளைச்சி வரலாம் தானே அப்படின்னு சாதாரண விஷயமா பலருக்கும் தோணலாம். ஆனா எங்களுக்கு எவ்வளவோ விதங்கள்ல அம்மன் தான் இருக்கிறத உணர்த்தி இருக்கிறா. எங்க வீட்டில் ஒருத்தியாவே அவ இருக்கிறா. ரொம்ப நாளா இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. வேப்ப மரத்தம்மனே போற்றி அப்படின்னு என் இனிய தோழி ரமா இந்த பதிவை போட்ட உடனே எனக்குள்ளார ஒரு மிகப்பெரிய தாக்கம், ஒரு நெகிழ்வு ஏற்பட்டுச்சு. அந்த வேப்ப மரத்தம்மனுக்கு என் ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகள். அந்த வேப்ப மரத்தாயே, இந்த ராம்ஜி குடும்பத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லார் குடும்பத்தையும் வாழ வைமா தாயே, வாழ வை. வேப்பம்பூ மாதிரியான உன்னுடைய கசப்பு எங்களுக்கு மருந்தாக இருந்து வாழ்க்கையில நல்ல நல்ல இனிப்பான சத் விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க. ரமா, உனக்கு நன்றி ரமா.
யாராவது ஒரு பூக்களை வந்தா கொடுக்கலான்னு கரெக்டா அம்மனே உங்களை வர சொல்லிருக்கு பாருங்க.
சாறு போடு ஓடி போயிடுறாங்க சமத்தா. காலையிலே சாறு கடைக்கு போவோம், கடைக்கு போகலாம். ஒரு ஆள் நம்மளே மெனக்கடுறாச்சு, எரிச்சலா வருது.
எலுமிச்சை மாமே வீட்டுல இல்ல, போய் எங்க 11 பறிச்சு வாங்கினு 11 கீழே கிடக்காங்க. மரத்தங்கில 11 கிடந்துதான். என்ன அதிசயம் பாருங்க.
எங்களுக்கு ஒண்ணு இருந்தா கொடுங்கடி.
நாலஞ்சு எடு.
இல்ல பெருசா இருந்தா ஒண்ணு.
அதான் பாக்கிய பறிச்சேன், 11 கீழே கிடந்தது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
தாத்தா சூடம் காமிக்கும்.
அப்போ ராதா இருக்க இன்னும் அலங்காரமா நிறைய வச்சிருந்தா, இப்போ இன்னும் குறைச்சலா தெரியுது. பூவெல்லாம் வச்சு கொடையில் போட்டு இங்க மரத்துக்கு நேரம் வந்து எடுப்பா. இங்க இங்க ஒண்ணு அவனும்
எதுவும் தெரியாது, இங்க தான் தெரியும், அங்கேருந்து தாத்தா தான் தெரியும்.
வரும் வரும், அது அப்புறம் எடுக்கலாம்.
இது இப்படிதானே இருக்கும், கொஞ்ச நேரம் அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஒரு வருஷமா சுத்தி வராங்க வாங்க, துளசி எல்லாம் இருக்கு. மன்னார்குடிக்கு போச்சு நேற்று 40 பழம் கொடுத்து விட்டு ஒருத்தருமே கேட்கல. ஆடி செவ்வாய் கேட்பாங்கன்னு வச்சிருந்தேன், யாருமே கேட்கல.
அப்பா இல்லையா? பத்மப்பா இல்லையா?
அவர் ஆத்துல இருக்காரு. ஆமா, கூட வருவாரான்னு கேக்குறாரு. வரமாட்டாராம்.
கொண்டு முதல்ல கொண்டு இந்த விளக்கு எரியுது, விளக்குல வச்சுக்கலாமே.
கேசரி கொண்டு வந்தாரு எதேச்சியா. பூக்காரி வந்தா அப்புறம் என்ன விசேஷம் சொல்லு.
ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கன்னு ஒடியே போயிட்டு.
ஆமா, ரெண்டு பூனைக்குட்டியும் வந்து.
அவருக்கு எத்தனை வேலையா?
நமஸ்தே மாமா ஸ்ரீ பீட சிர பூஜிதே சங்க சக்கர கதாஸ்தே மகாலட்சுமி நமஸ்தே. நமஸ்தே துர்கரடி குலசுர பயங்கரி சர்வபாபகர தேவி மகாலட்சுமி நமஸ்தே. சர்வங்க சர்வர்தே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்ககர தேவி மகாலட்சுமி நமஸ்தே. சித்தி புத்தி பத தேவி பக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி மகாதேவி மகாலட்சுமி நமஸ்தே. ஆத்யந்திக தேவி ஆசக்தி ஸ்ரீ யோக குசும்பத மகாலட்சுமி நமஸ்தே. சூழ சூக்ஷ்மகரத்த மகாலட்சுமி.
பிரதட்சணம் பண்ண முடிஞ்சோ பிரதட்சணம் பண்ணுங்க.